இந்த வீடியோவில் ஜியோ ஏர் ஃபைபரோட செட்டாப் பாக்ஸ், இதை செட்டாப் பாக்ஸுன்னு சொல்கிறதோட ஜியோ பாக்ஸுன்னு சொல்லலாம். ஏன்னா இதில் இருக்கிற ஓஎஸ்ஏ ஜியோ ஓஎஸ் தான், ஆண்ட்ராய்டு ஓஎஸ்ஏ கிடையாது. ஏர்டெல் செட்டாப் பாக்ஸை பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு பாக்ஸு ப்ளஸ்ஸு செட்டாப் பாக்ஸ்னே சொல்லலாம். ஏர்டெல்லோட எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் வரும். நீங்கள் ஏர்டெல்லில் ஏர் ஃபைபர் வாங்கினாலும் சரி, இல்லை டிடிஹெச் மட்டும் வாங்கினாலும் சரி, அதை ஆண்ட்ராய்டு பாக்ஸ்னு சொல்லலாம், ஆண்ட்ராய்டு செட்டாப் பாக்ஸ்னு சொல்லலாம். பட் இந்த பாக்ஸை பொறுத்த வரைக்கும் இதை முழுக்க முழுக்க ஜியோ பாக்ஸ்ன்னு சொல்லலாம். மற்றபடி இது டிடிஹெச் செட்டாப் பாக்ஸ்னும் அப்படி சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஒரு ஜியோ ஏர் ஃபைபர் வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கான பாக்ஸ் வந்து jio box இப்படி தான் தருவாங்க. அதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன இல்லை, எது அட்வான்டேஜ், எது டிஸ்அட்வான்டேஜ், இப்படி எல்லாமே பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தா நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் சொல்லிட்டு நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். All types of laptop, desktop, printer, C C T V, D T H, sales, service, accessories காஞ்சிபுரத்தில் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், nine five eight five double zero six seven three six. இதோட அன்பாக்சிங் வீடியோ தனி வீடியோ இருக்குது. ஸோ அந்த அன்பாக்சிங் வீடியோ பார்த்துட்டு வந்து கூட இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா இதில் வர போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மானிட்டருக்காக மானிட்டரில் கனெக்ட் பண்ணுறீங்க, இல்லை டிவியில் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா ஒரே ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு தான் வரும். ஆடியோக்குன்னு பெருசாக எந்த போர்ட்டும் இல்லை. ஒரு சில பாக்ஸு, ஒரு சில இடத்துல ஒரு சில பாக்ஸ் வந்து மாறுது. ஒரு சில பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் போர்ட்டு கொடுத்துருக்குறாங்க, நானுமே பார்த்துருக்குறேன். பட் எனக்கு வந்த பாக்ஸில் ஆடியோக்காக எந்த ஒரு போர்ட்டும் இல்லை. ஒரே ஒரு போர்ட்டு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு மட்டும்தான். நீங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணாலும் சரி, இல்லை மானிட்டரில் கனெக்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு சிஆர்டி டிவியில் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணவே முடியாது. கனெக்ட் பண்ண முடியாதுன்னா நீங்கள் ஒரு கன்வெர்ட்டர் போட்டு கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹெச்டிஎம்ஐ டு ஏவி கன்வெர்ட்டர் அந்த மாதிரி கன்வெர்ட்டர் போட்டு கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இவங்க பெருசாக சிஆர்டி டிவியை வந்து கான்சன்ட்ரேட்டே பண்ணல. இவங்க டைரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணது வந்து எல்இடி டிவி மட்டும்தான். ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு இருக்கா யூஸ் பண்ணிக்கோ. ஸோ அதேமாதிரி நான் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மானிட்டரில் மட்டும்தான். இது இது தனியாகவே நீங்கள் மானிட்டரில் எப்படி கனெக்ட் பண்ணலாம், மானிட்டரில் கனெக்ட் பண்ணால் எப்படி சவுண்டு வருதுன்னு சொல்லி தனி ஒரு வீடியோவே போடுறேன். ஜியோ செட்டிங்ஸ், இந்த செட்டிங்ஸ் வரல, அந்த செட்டிங்ஸை பற்றியும் தனியாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு செட்டாப் பாக்ஸில் என்னென்ன வருது, ஸோ ஒரு செட்டாப் பாக்ஸை வாங்கி ஆன் பண்ணிங்கன்னா உங்களால் எது எதெல்லாம் யூஸ் பண்ண முடியும், எது எதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது, எது அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் தான் இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஃபுல் ஒரு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணுவீங்களோ அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதனால தான் வீடியோ லென்த் வந்து இவ்வளோ அதிகமாக போகும். இப்போ வந்து நம்ம jio box வந்து கனெக்ட் பண்ணிட்டு அதுக்கான அடாப்டர் கொடுத்துட்டு ஹெச்டிஎம்ஐ கேபிள் வந்து நான் மானிட்டரில் கொடுத்துட்டு ரிமோட்டில் ஒன்றா பார்ப்போம். நீங்கள் ஆன் பண்ண உடனே ஆடு வருது இதில். அதுவே பெரிய தலைவலின்னு சொல்லலாம். எதுக்கு இவனுங்க ஆடு கொடுக்குறானுங்கன்னே தெரில. இது முழுக்க முழுக்க ஜியோ பாக்ஸ்னே சொல்லலாம். இது வந்து ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸு கிடையாது, jio box. ஏன்னா இதில் இருக்கிற ஓஎஸ்ஏ ஜியோ ஓஎஸ். ஓகேங்களா? ஓஎஸை பற்றி சொல்லிட்டேன். ஆன் பண்ண உடனே உங்களுக்கு ஹோம் பேஜுன்றது இப்படி தான் வரும். ஓகேங்களா? நான் ஹோம் பேஜை பொறுத்த வரைக்கும் ஓகே, கொஞ்சம் நீட் அண்டு க்ளீனாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது, சிம்பிள் செட்டிங்ஸாக இருக்குது. யாராக இருந்தாலும் யூஸ் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப ஒஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன். ஓரளவுக்கு பேசிக்காக ஈஸியாக இருக்குது. ஈஸியாக உங்களால் அடுத்தடுத்த ஆப்புக்குள்ளே போக முடியும். அந்தளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஓகேங்களா? நான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் இந்த பாக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்டர்நெட்டுன்றது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு.
ஓகேங்களா? நெட் கனெக்ஷன் இல்லை அப்படின்னா இந்த பாக்ஸு சுத்த வேஸ்ட்டு, நீங்கள் தூக்கி போட வேண்டியதான். நெட் கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த பாக்ஸு ஃபுல் அண்ட் ஃபுல் வேலை செய்யும். நீங்கள் T V channels, live T V channels பார்க்குறதா இருந்தாலும் சரி, ஆப்புக்குள்ளே போகிறீங்க, சன் நெக்ஸ்ட்டு, ஜி ஃபைவ் அதேமாதிரி போகிறீங்கனாலும் சரி, நெட் கனெக்ஷன் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. இல்லைனா சுத்த வேஸ்ட்டு. இந்த பூட்டிங் ஸ்பீடு வந்து இதில் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஏன்னா இதில் இருக்கிற ஆப்ஸே கம்மி, இதில் பெருசாக இது ஜியோ ஓஎஸ்னு இவங்க தனியாக கான்ஃபிகர் பண்ணுறதுனால என்னன்னு தெரில. பூட்டிங் ஸ்பீடு வந்து எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஆன் பண்ணோடனே டக்குன்னு ஆன் ஆகிறது. ஏன்னா ஏர்டெல் பாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் லோட் ஆகும், லேட் ஆகும். அது நான் தனி கம்பேரிசன் வீடியோவை போடுறேன், இதில் எது அட்வான்டேஜ், இதில் எது டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஜியோ ஓஎஸ். இந்த ஜியோ ஃபோனுக்குன்னு ஒரு ஜியோ ஓஎஸ்னே ஒன்று எடுத்துகிட்டு வந்துருப்பாங்கல்ல, ஜியோ ஃபோனுக்குன்னு சொல்லிட்டு, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இது jio box செட்டா பாக்ஸுன்னு சொல்லிட்டு இதுக்குன்னே தனியாக ஓஎஸ் கொண்டு வந்துருக்காங்க. இதில் லைவ் டிவி சேனல்ஸ் இவங்க சொல்கிறாங்களே, ஓடிடியும் நாங்கள் தரோம், இத்தனை சேனல்ஸ் வந்து லைவ் சேனல்ஸ் தரோம்னு சொல்லிட்டு. இதில் வந்து லைவ் டிவி சேனல்ஸ் வருது தான், சேனல்ஸ் வந்து வருது தான் இல்லைன்னே சொல்ல. அந்த ஆனால் இந்த சேனல் முழுக்க முழுக்க ஆப் மூலிமா தான் ரன் ஆகுது. ஜியோ டிவி ப்ளஸ்ன்ற ஒரு ஆப்பு, அந்த ஆப் மூலிமா தான் ரன் ஆகுது. அதனால் இந்த ஜியோ பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு செட்டாப் பாக்ஸ் கூடயும் கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. ஏர்டெல் செட்டாப் பாக்ஸ் இருக்குது, நம்மக்கிட்ட dth ஆப்ரேட்டர்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆப்ரேட்டர் இருக்காங்க. ஓகேங்களா? Airtel, Videocon, Sun Direct, Tata Play, இவங்க நாலு ஆப்ரேட்டர் தான். அந்த dth செட்டாப் பாக்ஸோட இந்த ஜியோ பாக்ஸை கம்பேர் பண்ணலாமான்னா கம்பேர் பண்ணவே முடியாது. அது வேறு டெக்னாலஜி, இது வேறு டெக்னாலஜி. அது முழுக்க முழுக்க சேட்டலைட் பேஸ் பண்ணுது, இது முழுக்க முழுக்க இன்டர்நெட்டை பேஸ் பண்ணுது. அதுமாரி அதில் இருக்கிற ஓஎஸ் எல்லாமே ஆண்ட்ராய்டு ஓஎஸ். நீங்கள் அதில் எந்த பாக்ஸ் எடுத்தாலும் சரி ஆண்ட்ராய்டு ஓஎஸ் தான் வரும். இதில் நீங்கள் full and full Jio O S இவங்க க்ரியேட் பண்ண ஓஎஸ்னே சொல்லலாம். ஓகேங்களா? அதனால் அந்த பாக்ஸ் வேறு, இந்த பாக்ஸ் வேறு, நீங்கள் இதையும் இதையும் கம்பேர் பண்ணவே முடியாது. அதுக்கான ஆப்ஷனும் இல்லை. டோட்டலி இது வேறு. இதில் இந்த லைவ் டிவி சேனல்ஸ் வந்து இப்போ இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு யங்ஸ்டருக்கு பிரச்சனையே இல்லை, அவங்க ஈஸியாக மேனேஜ் பண்ணிக்க முடியும். வயசானவங்க கிட்ட இந்த பாக்ஸை கொடுத்து டிவி சேனல் மாற்றி பாருங்கள், நீங்கள் எந்த சேனல் வேணாலும் பாருங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு சில டிடிஹெச்சில் சேனல் நம்பர் வந்து ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு டாடா ஸ்கை ஆகட்டும், இல்லை வீடியோகான் ஆகட்டும் ரெண்டாயிரத்து, அதுவே அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும் அந்த நாலு நம்பர் போகிறதுக்கு. இதில் ஒவ்வொன்றையும் அழுத்தி அழுத்தி சன் நெக்ஸ்ட்டுக்குள்ளே போய் சன் டிவி பார்க்கணும், ஜி ஃபைவ்க்குள்ளே போய் ஜீ தமிழ் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் வயசானவங்களுக்கு. அவங்க இந்த செட்டாப் பாக்ஸ் ஹேண்டில் பண்ணுறது, இந்த செட்டாப் பாக்ஸ் அவங்களுக்கு முழுக்க முழுக்க கண்டிப்பாக ஷூட் ஆகாது. ஓரளவுக்கு நல்லா பழகிடுச்சு அப்படின்னாலுமே கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நமக்கே விருப்பம் ஆகிடுது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஆப் உள்ள போய் பார்க்கணுமான்னு சொல்லிட்டு. இந்த ஃப்ரீ சேனல்ஸ்னு வரும், ஒரு பேசிக்கான சேனல்ஸ்னு வரும், அந்த சேனல்ஸ் வந்து லைனாக வருது. ஓகேங்களா?
அந்த சேனல்ஸ் வந்து லைனாக வருது. மற்றபடி இந்த முக்கியமான சேனல்ஸ் நீங்கள் சன் குரூப் பார்க்குறீங்க அப்படின்னா சன் நெக்ஸ்ட் ஆப்புள்ள போய் தான் பார்க்கணும். ஜி குரூப் பார்க்குறீங்க அப்படின்னா ஜி ஃபைவ் ஆப்புக்குள்ளே தான் போய் பார்க்கணும். விஜய் டிவி பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாருக்குள்ளே தான் போய் பார்க்கணும். நான் சேனல் மாத்திரம் பாருங்கள், அப் அண்ட் டவுன் மாற்றுறேன். அப் அண்ட் டவுன் மாற்ற சொல்ல பாருங்கள், இந்த ஃப்ரீ சேனல்ஸ் ஒரு சில லைவ் டிவி சேனல்ஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாகவே வரும். இந்த channel up and down press பண்ணாலே வரும். ஆனால் எப்போ உங்களுக்கு சன் டிவி வருதோ, எப்போ உங்களுக்கு விஜய் டிவி வருதோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்கள் அது ஆப்புக்குள்ளே போய் தான் போகும். அதுமாதிரி இதில் சேனல்ஸ் நம்பருமே பார்த்தீங்கன்னா தமிழ் சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே தான் தராங்க. நீங்கள் ஜியோ டிவி ப்ளஸ் ஆப்புக்குள்ளே போயிட்டு எக்ஸாம்பிளுக்கு ஏர்டெல் ஏர்டெல்லோட எக்ஸ்ட்ரீம் செட்டாப் பாக்ஸை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் ஆன் பண்ண உடனே டேரெக்டாக சேனல்ஸ் உள்ளே போகலாம். சேனல் நேம் சேனல் நம்பரை டைப் பண்ணிட்டு நீங்கள் சேனலுக்குள்ளே போகலாம். ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் ஆன் பண்ணி ஜியோ டிவி ப்ளஸ் ஆப்புக்குள்ளே போய் அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் சேனலை டயல் பண்ணலாம். இல்லை டேரெக்டாக ப்ளஸ் மைனஸ் கொடுத்தும் வரலாம். இல்லை எந்த சேனல் வேணுமோ அந்த அந்த சேனலோட ஆப்புக்குள்ளே போயும் வரலாம். சேனலை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சேனல்ஸ் இருக்குது. இதில் இல்லாத சேனல்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட எனக்கு தெரிஞ்ச மாதிரி கவர் பண்ணியிருக்கிறாங்க. சன் குரூ சன் நெக்ஸ்ட் ஆப்பில் பார்த்தீங்கன்னா சன் நெட்வொர்க்கோட எல்லா சேனல்ஸுமே வரும், எல்லா லாங்குவேஜ் சேனல்ஸுமே வரும். ஓகேங்களா? இந்த கலர்ஸ் தமிழ் ஆகட்டும். இதேமாரி சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க குறலாம் வைக்கல. சேனல்ஸை வந்து இவங்க லைவ் ஆப் கிட்டத்தட்ட ஆப் மூலயமா கொடுத்துருக்குறாங்க. ஒரு செட்டாப் பாக்ஸ் மூலிமா அதில் இருக்கிற ஏர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சேட்டலைட் மூலிமா ஒர்க் ஆகிறதுனால உங்களுக்கு இன்டர்நெட்லாம் தேவையே இல்லை. இன்டர்நெட் இல்லைனாலும் அது வேலை செய்யும். அது நான் டீட்டெயிலான ஒரு வீடியோ கம்பேரிசன் வீடியோ போடுறேன், அதில் இன்னும் உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். இதில் முழுக்க முழுக்க நெட் மூலிமா இன்டர்நெட் மூலிமா ஒர்க் ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா லோட் ஆகிறது லோட் ஆகிறதுன்னு ரொம்ப டைம்லாம் எடுக்கல, உடனே உடனே லோட் ஆகிடுது. எந்த இடத்துலையும் லோடிங்கோ இல்லை லேகிங்கோ பெருசாக எனக்கு தெரில. உங்கள் நெட் கனெக்ஷன் நல்லா இருக்குன்ற பட்சத்தில் உங்கள் வீட்டில் ஜியோ ஃபைபர் வேறு லெவல் ஸ்பீடு நல்லா இருக்குது, இல்லை உங்களுக்கு ஃபைவ் ஜி வந்து நல்லா கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த தேர்ட்டி எம்பிபிஎஸ், நான் வெறும் தேர்ட்டி எம்பிபிஎஸ் பிளானில் தான் இருக்கிறேன். எனக்கு பெருசாக பஃபரிங்கோ லேகிங்கோ ஆகலை ஒரு சில சமயத்தில். அதேமாதிரி நம்ம லைவ் டிவி சேனல்ஸ் பார்க்க சொல்லியும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளால் ஃபார்வேர்டு பண்ண முடியுது. ஃபார்வேர்டு ஆகட்டும் பேக்வேர்டு ஆகட்டும், ஃபார்வேர்டு பெருசாக பண்ண முடியல, பேக்வேர்டு நம்மளால் பண்ண முடியுது, ப்ளே பாஸ் பண்ண முடியுது. அது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக நான் பார்த்தேன். ஆனால் கிட்டத்தட்ட லைவ் டிவி ஆப்புன்றதுனால எதில் வேணாலும் அந்த ஆப்ஷன் வந்துடும் தான். இது லைவ் டிவி ஆப்புன்றதுனால தான் அந்த ஆப்ஷனும் எனேபிளில் இருக்குது நமக்கு. ஸோ இதுதான் ஓவராலாக ஜியோ பாக்ஸில் டிவி சேனல்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நெட் கனெக்ஷன் வச்சுருந்தீங்க, நெட் கனெக்ஷன் இதை ஜியோ ஏர் ஃபைபரு உங்கள் வீட்டில் நல்லா இருக்குது, நல்லா ஒர்க் ஆகுது, ஃபைவ் ஜி நல்லா வருது, தேர்ட்டி எம்பிபிஎஸ் பிளானோ இல்லை அதுக்கு மேலே பிளானோ எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், நான் ஒவ்வொன்றா சேஞ்ச் பண்ணி பார்த்துப்பேன், எனக்கு டிவி சேனல்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கு ஓகேன்னு சொல்லலாம் ஜியோ பாக்ஸை பொறுத்த வரைக்கும். இல்லை எனக்கு டிவி சேனல்ஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனு, எனக்கு டிவி சேனல்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக வேணும், அப்படியே ப்ளஸ் மைனஸ் பண்ணாலே எனக்கு சேனல் மாறணும், இல்லை ஃபேவரேட் பண்ணி நான் எடுத்து வைக்கணும், எனக்கு டேரெக்டாக சேனல்ஸ் வந்து வரணும் அப்படின்றவங்களுக்கு, முக்கியமாக வயசானவங்களுக்கு இந்த பாக்ஸ் உங்களுக்கு செட்டே ஆகாது.
கிட்டத்தட்ட வெறுத்துருவீங்கன்னு கூட சொல்லலாம். என்னடா ஒவ்வொன்றுத்துக்கும் ஆப் உள்ள போக வேண்டியதாக இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்கும் அது உள்ளே போய் அது உள்ளே போய் போக வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் டைம் ஆகட்டும், இல்லை டிவி பார்த்துட்டு இருக்கிறீங்க, திடீர்னு விஜய் டிவி இருக்கிறீங்க, விஜய் டிவிலேருந்து உடனே எனக்கு சன் டிவி போகணும் அப்படின்னா நம்ம normal setup box D T H setup பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேக் பட்டன் பண்ணால் போதும். இல்லை அந்த சேனல் நம்பர் என்னமோ அந்த சேனல் நம்பர் ப்ரெஸ் பண்ணால் போதும். பட் இதில் அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் சன் டிவிலேருந்து ஒரு விஜய் டிவிக்கு மாறுறீங்க அப்படின்னா சன் டிவியில் இருக்கிறீங்க, அதில் பேக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எத்தனை தடவை அந்த ஆப்பில் வந்து ஃபுல்லாக வெளியே வந்து அதுக்கப்புறம் விஜய் டிவிக்குள்ளே போகணும், இல்லை டிஸ்னி ஹாட் ஸ்டார் உள்ளே போய் விஜய் டிவி போகணும். ஸோ இப்படி இருக்கிறதுனால அந்த சேனல் ப்ளஸ்ஸு மைனஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. ஓகே, நார்மல் செட்டாப் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெட் கனெக்ஷன் இல்லைனாலும் ஒர்க் ஆகும். ஏர்டெல் டிடிஹெச் செட்டாப் பாக்ஸில் நெட் கனெக்ஷன் இல்லைனாலும் ஒர்க் ஆகும். உங்களுக்கு டிவி சேனல்ஸ் வந்து வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா அது சேட்டலைட் மூலமாக ஒர்க் ஆகுது, மேலே இருக்கிற டிஷ் மூலிமா நம்மளுக்கு வந்துட்டு தான் இருக்கும். இதில் உங்களுக்கு நெட் கனெக்ஷன், நீங்கள் ஒயர் கனெக்ஷன் கொடுத்தாலும் சரி, இல்லை ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு நெட்டு மட்டும் ஒர்க் ஆகலைன்ற பட்சத்தில் இந்த பாக்ஸு சுத்த வேஸ்ட்டு, உங்களால் எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஒரு ஆப்புக்குள்ளே போகிறதாகட்டும், இல்லை லைவ் டிவி சேனல்ஸ் பார்க்குறதாகட்டும், எதுவுமே ஒர்க் ஆகாது. ஒரு சின்ன ஆப்ஷன், ஒரு சின்ன ஆப் ஒர்க் ஆகணும், ஒரு சின்ன இது எதுவுமே ஒர்க் ஆகாது. நெட்டு இல்லை அப்படின்னா இந்த பாக்ஸு சுத்த வேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸை வந்து நீங்கள் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது வந்து இந்த பாக்ஸோட பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லுவேன். எக்ஸாம்பிளுக்கு ஜியோ ஏர் ஃபைபர் வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க, ஓகேங்களா? இந்த செட்டாப் பாக்ஸும் உங்களுக்கு தேவையே இல்லை. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுக்குறீங்க, உங்கள் ரிலேஷன் கிட்ட கொடுக்குறீங்க, அவங்க வந்து ஒரு பத்து வீடு தள்ளி இருக்கிறாங்க, இல்லை அவங்க வேறு ஊரில் இருக்கிறாங்க அப்படின்னாலும் இந்த பாக்ஸ் ஒர்க் ஆகும். அவங்க வீட்டில் நெட் கனெக்ஷன் மட்டும் இருந்தால் போதும், இந்த பாக்ஸை அவங்க அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் வந்து எனக்கு பெரிய அட்வான்டேஜாக தெரிஞ்சுது. ஓகேங்களா? இது வந்து இந்த செட்டாப் பாக்ஸ், இந்த செட்டாப் பாக்ஸ் இல்லை jio box, இந்த jio box வந்து உங்கள் வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறதால நீங்கள் எங்கேருந்து வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களே ஒரு ரெண்டு வீட்டில் இந்த பாக்ஸை யூஸ் பண்ண போகிறீங்க, எங்கள் வீட்டில் இந்த வீடு இல்லாமல் இன்னொரு வீட்டில் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். இல்லை இன்னொரு ரூமில் யூஸ் பண்ண போகிறீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குன்னா இந்த பாக்ஸை கொடுத்துட போகிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக கொடுக்கலாம். ஓகேங்களா? அது வந்து எனக்கு பெரிய அட்வான்டேஜாக இந்த பாக்ஸில் தெரிஞ்சுது. ஒரு சில சின்ன சின்ன எரர்ஸ் வரதான் செய்யுது. நம்மளுக்கு டிடி செட்டஸ் பாக்ஸில் ஒரு சில எரர் வரா மாதிரி இதுலையுமே ஒரு சில எரர்லாம் வருது. எனக்கு வந்த எரர்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சன் நெக்ஸ்ட் வந்து பிளான் ஆக்டிவேட் ஆனது சன் நெக்ஸ்ட் எனக்கு ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஆனால் இந்த வீடியோ எடுக்கிற சமயத்தில் நான் சன் நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணுறேன், எனக்கு ஓப்பனே ஆகலை. உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் இல்லை, சப்ஸ்கிரிப்ஷன் இல்லைன்னு தான் வந்துச்சு. மொபைலில் ஓப்பன் பண்ணாலும் அதே தான் வந்துச்சு, மானிட்டரில் ஓப்பன் பண்ணாலும் அதே தான் வந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிளியர் டேட்டா கொடுத்தேன். கிளியர் டேட்டா கொடுத்துட்டு யூஸ் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? சின்ன சின்ன பேசிக்கான ப்ராப்ளம்ஸ் வந்து வரதான் செய்யுது, அது ஈஸியாக சால்வ் பண்ணிக்கவும் முடியுது. லைவ் டிவி சேனல்ஸ் பார்த்துட்டோம். பேசிக்கான ஆப்ஸ் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான ஆப்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த ஜியோ கேம்ஸ் ஆகட்டும், ஜியோவோட ஆப்ஸ் ஆகட்டும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவே ஒர்க் ஆகுது.
ஜியோ ஆப்ஸ் நிறைய ஆப்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த ஜியோ கேம்ஸ் ஆகட்டும், ஸோ கிட்ஸ்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஜியோ கேம்ஸ்லாம் ப்ளே பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்குது. இன்னும் நான் அந்தளவுக்கு ப்ளே பண்ணி பார்க்கல, எந்தளவுக்கு நான் பேசிக்காக பார்த்த வரைக்கும் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவங்களுக்கு மொபைல் பார்க்குறவங்களுக்கு இந்த கேம் மாரி வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கேம் அவங்க ப்ளே பண்ணுறதுக்குலாம் ஈஸியாகவே இருக்குது. ஸோ ஓவராலாக டிவி சேனல்ஸ் வந்து ஒரு சைடு இருக்கிறவங்களுக்கு டிவி சேனல்ஸ் முக்கியம்ன்றவங்கள முக்கியமே இல்லை அப்படின்றவங்களுக்கு பெஸ்ட்டு, டிவி சேனல்ஸ் தான் முக்கியம் அப்படின்றவங்களுக்கு இந்த பாக்ஸு ஒஸ்ட்டுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து ஓடிடி. ஓடிடியை பொறுத்த வரைக்கும் இதில் பேசிக்கான ஆப்ஸு கொடுத்துட்றாங்க, நீங்கள் வேணும்னாலும் இன்ஸ்டாலும் பண்ணிக்கலாம். ஓடிடியில் இது நல்லா தான் இருக்குது. எனக்கு பெருசாக பஃபருன்றது ஆகலை, நல்லாவே ப்ளே ஆகுது. இவங்க ஆடியோக்கு வந்து பெருசாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கல, ஆடியோ போர்ட்டுன்னு பெருசாக கொடுக்கல. ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டோ ஒரு ரெண்டு போர்ட்டு கொடுத்துருக்குறாங்க, இல்லை ஆப்டிக்கல் போர்ட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க, இல்லை ஏவி போர்ட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆடியோ அவுட் எடுக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் நல்லாவே இருந்திருக்கும். ஆனால் ஆடியோக்குன்னு இவங்க பெருசாக எந்த போர்ட்டும் கொடுக்கல, அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். அதை ஆல்ரெடி செட்டப் பாக்ஸ் அன்பாக்சிங்லேயே சொல்லியிருப்பேன், இதுலேயுமே சொல்கிறேன். இன்னொன்று வந்து அந்த இன்னொரு வீடியோ சொன்னேன்ல உங்களுக்கு மானிட்டரில் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு, அது நான் அடுத்த வீடியோவில் இதில் எப்படி ஆடியோ அவுட் எடுக்கிறதுன்னு ஒரு தனியாக வீடியோ போடுறேன், ப்ளூடூத் ஸ்பீக்கர் மூலிமா. அது நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணியே காட்டுறேன், அது இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மானிட்டர் கனெக்ட் பண்ணுறவங்களுக்கு. ஓடிடி நல்லாவே ஒர்க் ஆகுது. அது சன் நெக்ஸ்ட் ஆகட்டும், ஜி ஃபைவ் ஆகட்டும், டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் ஆகட்டும், இன்னும் நிறைய ஆப்ஸ் கொடுக்குறாங்க. ஓடிடியில் இவங்க முக்கியமாக நம்மளுக்கு தெரிஞ்ச ஆப்பு பெரிய ஆப்னா Sun Next, Zee five, Disney plus Hotstar. நீங்கள் இதில் இருக்கிற மூவிஸே உங்களுக்கு போதும், எனக்கு பெருசாக அதிகமாக மூவிஸ்லாம் தேவையில்ல, இதில் இருக்கிற மூவிஸே தான் பார்ப்பீங்க அப்படின்னா இது நல்லாவே இருக்கும். அதுமாதிரி மைஜியோ ஆப்புமே நீங்கள் இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மைஜியோ ஆப்லேயே நீங்கள் எல்லா இன்ஃபர்மேஷனும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன டேட்டு, என்ன பில்லிங் டேட்டு, எவ்வளோ ஜிபி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருந்தது எனக்கு. இந்த டேட்டா யூசேஜ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கடைசி ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணீங்க, அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஒன் டே யூஸ் பண்ணுறீங்கன்னா டுவெல் ஏஎம்லேருந்து நைட் டுவெல் பிஎம் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ ஜிபி யூஸ் பண்ணீங்க, அது டைம் வைஸாகவே வந்துடும். அது நல்லாவே இருந்தது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜாகவும் இதில் இருந்தது. ஸோ ஜியோ ஆப்புமே மை ஜியோ ஆப்புமே உங்களுக்கு இதில் ஒர்க் ஆகும். ஸோ மேலே இருக்கிற டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் ஆகட்டும், நெட்ஃப்ளிக்ஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ஆகட்டும், ப்ரைம் வீடியோ ஆகட்டும், இந்த பிளானில் தேர்ட்டி எம்பிபிஎஸ் பிளானில் நம்மளுக்கு தர மாட்டாங்க. அது உள்ளே போனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு தான் வரும். அந்த ரெண்டுமே இதில் வராது. அது இன்னும் கொடுத்துருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். அந்த ரெண்டு ஆப்பும் சேர்த்து கொடுத்துருந்தாலும் பரவாயில்ல, கிட்டத்தட்ட எல்லா ஆப்புமே கொடுக்குறாங்களே அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். பட்டு அந்த ரெண்டு சப்ஸ்கிரிப்ஷன் கிடையாது. யூடியூப் யூடியூப் நீங்கள் பேசிக்காக சைன்இன் பண்ணிட்டு உங்கள் இமெயில் ஐடி போட்டுட்டு நீங்கள் யூடியூப்பில் என்னென்ன அப்ளை பண்ணுவீங்களோ அது எல்லாமே பேசிக்காகவே எல்லாமே பண்ணிக்கலாம். யூடியூப்புமே நல்லா தான் ஒர்க் ஆகுது, இதில் நல்லாவும் இருக்குது. ஸோ ஓடிடியை பொறுத்த வரைக்கும் இதில் பெரிய குறை அப்படின்லாம் இல்லை. இந்த ஆப்ஷன் தான் உங்களுக்கு நெட்டு மட்டும் பக்காவாக இருக்குது. jio airfiber வந்து உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகுது, ஜியோ ஃபைவ் ஜி வந்து நல்லாவே கிடைக்கிது அப்படின்னா ஓடிடி வந்து பக்காவே இருக்குது. ஜியோ பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். பெருசாக பஃபர் ஆகிறதோ இல்லை பெருசாக கிளாரிட்டி இல்லாததோ அப்படிலாம் இல்லை, நல்லாவே ஒர்க் ஆகுதுன்னே சொல்லலாம் ஓடிடி ஆப்ஸை பொறுத்த வரைக்கும்.
ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஓடிடி ஆப்ஸையும் பார்த்துட்டோம், லைவ் டிவி சேனல்ஸையும் பார்த்துட்டோம். ஒரு சில பேசிக்கான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்குறாங்க நமக்கு. ஓகேங்களா? பேசிக்காக நீங்கள் எதனா அடிஷ்னலாக ஆப் இன்ஸ்டால் பண்ணுறதாகட்டும், இல்லை பேசிக்காக இவங்களே கொடுக்குற ஆப்ஸ் ஆகட்டும், மேலே வந்து நம்ம ஒய்ஃபை ஆப்ஷன், நம்ம ஒய்ஃபை நீங்களே கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் ஒய்ஃபை மூலியமாகவும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஈத்தர்நெட் கேபிள் மூலியமாகவும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இன்டர்நெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரவுட்டர்லேருந்து கொஞ்சம் ரொம்ப தூரமாக இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் கேபிள் மூலியமாக கனெக்ட் பண்ணிங்க. இல்லை ரவுட்டர் பக்கத்துலேயே தான் உங்கள் jio box இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒய்ஃபை மூலியமாகவே கனெக்ட் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹோம் பொசிஷனு. நீங்கள் ஏதோ ஒரு மெனுக்குள்ளே போயிட்டேன், இல்லை சேனல்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை ஓடிடி இருக்குன்னா ஹோம் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஹோம் பேஜுக்கு வந்துடுவீங்க. ஹோம் பேஜிலேருந்து நீங்கள் லைவ் டிவி பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு ஆப்புக்குள்ளே போக போகிறீங்க, இல்லை உங்கள் டேட்டா யூசேஜ் செக் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த ஹோம் பட்டன் வந்து நல்லாவே நம்மளுக்கு யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிமோட் ஆப்ஷனு. ரிமோட் ஆப்ஷனில் வந்து நம்மளுக்கு பேட்டரி ஸ்டேட்டஸ் வந்து இங்கேயே கொடுத்துட்றாங்க. மேலேயே கொடுத்துறதுனால பேட்டரி ஹையாக இருக்கா, இல்லை லோவாக இருக்கா, இல்லை மீடியமாக இருக்கா, பேட்டரியோட ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. ஸோ அந்த செட்டிங்ஸுமே இதில் நல்லாவே இருக்குது, அந்த பேட்டரியோட செட்டிங்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு ஒய்ஃபை ஒய்ஃபை கனெக்ஷனும் அதே தான், ஒய்ஃபை கனெக்டில் தான் இருக்கான், அதோட ஐபி அட்ரஸ் இது எல்லாமே இருக்கிறதுனால இந்த ஆப்ஷனுமே நல்லாயிருக்கு. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை, நீங்கள் ஒய்ஃபை எப்படி அதோட பாஸ்வேர்ட் செக் பண்ணுறதுக்கும் சரி, இல்லை ஒரு ஒய்ஃபைலேருந்து வேறு ஒரு ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுறீங்க, உங்கள் மொபைல் மூலிமா கனெக்ட் பண்ணுறீங்க, இல்லை ஏர் ஃபைபர் மூலிமா கனெக்ட் பண்ணுறீங்க, இல்லை ஈத்தர்நெட் மூலிமா கனெக்ட் பண்ணுறீங்க, அது எல்லாமே செக் பண்ணுறதுக்குமே பேசிக்கான எல்லாத்துலேயும் ஒரு ஆப்ஷன் மாதிரியே கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் பேசிக்காக இருக்கிறது தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் முன்ன சொன்னது போலே இதில் இருக்கிற ஓஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜியோ ஓஎஸ், அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதில் ஓஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஓஎஸ் கிடையாது, ஜியோ ஓஎஸ் தான் இதில் இருக்குது. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களோட ஓஎஸ் ஜியோ ஓஎஸ் தான் இருக்குது. யூஐயை பொறுத்த வரைக்கும் நீட் அண்ட் க்ளீனாக தான் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு அதை தான் சொல்லியிருப்பேன். இது வந்து ஓரளவுக்கு பேசிக்காக ரொம்ப பெஸ்ட்டும் இல்லை, ரொம்ப ஒஸ்ட்டும் இல்லை, நீட் அண்ட் க்ளீனாகவே இருக்குது. ஒரு பத்து ஆப்பு, அந்த பத்து ஆப்புக்குள்ளே இன்னும் வேணுனாலும் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த பத்து ஆப்புக்குள்ளே நம்ம என்னென்ன வேணாலும், இது இந்த ப்ளே ஸ்டோர் மாரி ஆண்ட்ராய்டில் ப்ளே ஸ்டோர் வரும்ல, அதேமாரி இவங்க இந்த ஜியோ ஓஎஸில் பார்த்தீங்கன்னா ஜியோ ஸ்டோர்னு கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட கூகுள் அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல. ஆப்ஸ் ஓரளவுக்கு இதுலேயும் ஆப்ஸுமே இருக்குது. நீங்கள் டவுன்லோட் ஆப்ஸ் நிறைய ஆப்ஸு நிறைய ரிலேட்டடான ஆப்ஸ்லாம் இருக்குது. பட் அதெல்லாம் இன்னும் எந்த அளவுக்கு வரும் இல்லை எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஸோ ஓவராலாக நம்ம டிவி சேனல்ஸ் பார்த்தாச்சு, ஓடிடி பார்த்தாச்சு, இதில் இருக்கிற ஓஎஸ் யூஐஎம் பார்த்துட்டோம், இதில் இருக்கிறது ஜியோ ஓஎஸ்னும் பார்த்துட்டோம். இதெல்லாம் பொறுத்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா jio box வந்து எப்படி இருக்குது, ஹார்ட்வேர் வைஸாகவும் சரி சாஃப்ட்வேர் வைஸாகவும் சரி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் ஒரு யங்ஸ்டராக இருக்கிறீங்க, ஓகேங்களா, அவங்களுக்கு வந்து இந்த செட்டாப் பாக்ஸ் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து டிவி சேனல்ஸ் வந்து முக்கியமே கிடையாது. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஓடிடி தான் முக்கியம் அப்படின்னா இது உங்களுக்கு செட் ஆகலாம், ஓகே தான். இந்த பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். இல்லை இந்த பாக்ஸை வந்து உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்கிறாங்க, அந்த பா இந்த பாக்ஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணுறதை கொடுக்குறீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக செட் ஆகாது, அவங்களுக்கு இது செட்டும் ஆகாது. அதுக்கு இந்த பாக்ஸை நீங்கள் சும்மா வச்சுருக்கலாம். டிடிஹெச் செட்டாப் பாக்ஸ் வேறு எதனா போட்டு இந்த பாக்ஸை நீங்கள் சும்மா வச்சுருக்கலாம். இல்லை இந்த பாக்ஸை வந்து நீங்கள் வெறும் ஓடிடி பார்க்குறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேறு லெவல் ஒர்த்தான பாக்ஸு நல்லாவே இருக்குது. நீங்கள் எந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸோடு இதை கம்பேர் பண்ணாலுமே இது நல்லா தான் இருக்குது. யூஐயோ நீட் அண்ட் க்ளீனாக இருந்து பெருசாக நான் பார்த்த வரைக்கும் பஃபரிங்கோ இல்லை லாகிங் ப்ராப்ளமோ இல்லை, நல்லாவே இருக்குன்னே சொல்லலாம். இதை தவிர்த்து நீங்கள் இந்த ஜியோ ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணிங்கன்னா, jio box யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன அட்வான்டேஜஸாக இருந்தது, என்ன டிஸ்அட்வான்டேஜஸாக இருந்தது, இல்லை உங்களுக்கு இந்த ஜியோ செட்டப் பாக்ஸ் சுத்தமாக பிடிக்கவே இல்லைனாலும் சரி, இல்லை இந்த ஜியோ செட்டப் பாக்ஸில் இந்த ஆப்ஷன்லாம் இன்னும் இருக்குது, இதெல்லாம் நல்லாவே இருக்குது அப்படின்னாலும் சரி, அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். யாருன்னா ஜியோ ஏர் ஃபைபர் வாங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா என்னென்ன மெனு இருக்குது, எப்படி உங்களுக்கு லோடு ஆகும், என்னென்ன ஆப்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம், என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது. இன்னும் ஜியோ செட்டிங்ஸ் வந்து தனி வீடியோ போடுறேன் நான். ஜியோ செட்டிங்ஸ்னு சொல்லிட்டு தனி வீடியோ போடுறேன். இது எப்படி மானிட்டரில் கனெக்ட் பண்ணுறது, மானிட்டர்லேருந்து எப்படி ஆடியோ வர வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தனி வீடியோ இருக்குது. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு வீடியோ இருக்குது இது ரிலேட்டடாக, jio box ரிலேட்டடாக ஒரு ரெண்டு வீடியோ இருக்குது. அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில். அப்புறம் கம்பேரிசன் வீடியோவும் இருக்குது. jio box வாங்கலாமா, ஏர்டெல் செட்டாப் பாக்ஸ் வாங்கலாமான்னு சொல்லிட்டு கம்பேரிசன் வீடியோவும் இருக்குது. அதுவுமே அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you. இந்த ஓப்பன் ஆன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜியோன்னு லோடிங் ஆகும். அதுவுமே இதில் இதில் பார்க்க சொல்ல எனக்கு நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் பூட்டிங்குமே ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. Thank you.